ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இந்த ரம்ஜானுக்கு நம்ம வந்து எல்லாருமே வந்து மெஹந்தி விடுவோம் இல்லையா? ஸோ அந்த மெஹந்தி வந்து எங்கே வாங்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சிட்ருக்கீங்க அப்படின்னாக்கா, ஃபாத்திமாஸ் மெஹந்தி உங்ககிட்ட வந்து உங்களோட ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ இவங்க வந்து ஆர்கானிக்கான மெஹந்தி அண்ட் வந்து நெயில் கோன் எல்லாமே ரொம்பவே ஹோம்மேடாக ஆர்கானிக்கான முறையில் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து நிறைய ஹேண்ட்மேட் கிளிப்ஸ் ஐட்டம்ஸ் அண்ட் வந்து சாரீ பின்ஸ் இந்த மாதிரி அக்சசரிஸ் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க, நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி. அதே மாதிரி ஹலிதி செட், இந்த ஜாஸ்மின் ஃப்ளவர்ஸ் எல்லாமே ஆர்டிஃபிஷியலான ஃப்ளவர்ஸ் எல்லாமே வச்சு மேக் பண்ணுவாங்க இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு செட்டாக வேணாலும் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் ரொம்ப அழகான முறையில் அவங்க வந்துட்டு நிக்காஹோட பென் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பென் வந்துட்டு அழகாக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட ஆர்டர்ஸ் வந்து இவங்கக்கிட்ட கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இவங்களோட இன்ஸ்டாகிராம் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இவங்களோட வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கோனோட ப்ரைஸ் லிஸ்ட்டாக இருக்கட்டும், ஸோ இல்லை அவங்கக்கிட்ட இருக்கிற ப்ராடக்டோட லிஸ்ட்டாக இருக்கட்டும், அவங்க உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவாங்க. இந்த ரம்ஜானுக்கு நீங்களும் ஆர்கானிக்கான கோன் எல்லாம் ஆர்டர் பண்ணி சூப்பர் சூப்பராக அழகாக விட்டு உங்களோட பெருநாவை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.